திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும்
திருச்சிற்றம்பலம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர் தேவாரம்,
சம்பந்த சுவாமிகள்.
பதிக எண் அறுபத்தி ஏழு, திருப்பழனம் தலத்தில் பாடியிருக்காரு. பண் தக்கேசி,
முதலாம் திருமுறை முதலாம்
ஒன்றாம் திருமுறை. வாங்க இன்னைக்கு ஞானசம்பந்தர் என்ன பாடல் கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள், இன்னும் எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு இந்த எளிமையான பதிவை போடுறேன். இது சிவபெருமானுடைய திருவருள், நாலு பேர் தெரிஞ்சுக்கணுன்றது. ஆகையினால இதை குத்தங்குறை பார்க்காம அனைவரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம். வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொழிய வருவார் புலியின் உரித்தோழர் நாதாயனவும் நக்காயனவும் நம்பாயன நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே.
பாதம்
கண்மேல் கண்ணும் சடைமேல் பிறையும் உடையார் காலனை புன்னாருதிரம் எதிர் ஆறு ஓட பொன்றப்புறம் தாளால் என்னாது உதைத்த எந்தை பெருமான் இமவான் மகளோடும் பன்னார் களி வண்டு அரை பூஞ்சோலை பழன நகராரே.
பிறையும் புனலும் சடைமேல் உடையார் பறை போல் விழிகண் பேய் உறையும் மயானம் இடமாவுடையார் உலகர் தலைமகன். அறையும் மலர் கொண்டு அடியார் பரவி ஆடல் பாடல் செய் பறையும் சங்கும் பலியும் ஓவா பழன நகராரே. உரமன் உயர் கோட்டு உளறு கூகை அலறு மயானத்தில் இரவில் பூதம் பாடி ஆடி எழிலார் அலர் மேலை. பிரமன் தலையின் அரவம் ஏற்ற பெம்மான் எமையாளும் பரமன் பகவன் பரமேஸ்வரன் பழன நகராரே. குளவெஞ்சிலையால் மதில் மூன்று எரித்த கொள் ஏறு உடை அண்ணல் களவமயிலும் குயிலும் பயிலும் கடல் போல் காவேரி. நலமஞ்சு உடைய நறுமாங்கனிகள் குதி கொண்டு எதிர் உந்தி பலவின் கனிகள் திரை முன் சேர்க்கும் பழன நகராரே. வீளை குரலும் விழி சங்கு ஒலியும் விழவின் ஒலி ஓவ
முளைத்தலை
முளைத்தாலை கொண்டு அடியார் ஏத்த பொடியாமதில் எய்தார்.
இறைவரும்
ஈழைப்படுகில் இளையார் தெங்கின் குளையார் வாழையின் பாலை கமுகின் பழம் வீழ் சோலை பழன நகராரே. பொய்யா மொழியார் முறையால் ஏத்தி புகழ்வார் திருமேனி செய்யார் கரியமிடற்றார் வெண்ணூல் சேர்ந்த அகலத்தார் கை ஆடனார் புனலால் மல்கு சடைமேல் பிறையோடும் பையாடு அரவம் உடனே வைத்தார் பழன நகராரே. மஞ்சு ஓங்கு உயரம் உடையான் மலையை மாறாய் எடுத்தான் தோள் அஞ்சொடு அஞ்சும் ஆறும் நான்கும் அடர ஊன்றினார். நஞ்சார் சுடலை பொடி நீரணிந்து நம்பான் வம்பு ஆறும் பைந்தாமரைகள் கழனி சூழ்ந்த பழன நகராரே.
பைந்தாமரைகள்
கடியார் கொன்றை சுரும்பின் மாலை கழம்புன் சடையார்வின் முடியாபடி மூ அடியால் உலகம் முழுதும் தாவிய நெடியான் நீள் தாமரை மேலயனும் நேடி காணாத படியார் பொடி ஆடு அகலம் உடையார் பழன நகராரே.
கொன்றை சுருமாலை கழும்பு முடியா நெடியான்
கண்தான் கழுவா முன்னே ஓடி கலவை கஞ்சியை உண்டு ஆங்கு அவர்கள் உரைக்கும் சிறு சொல்வோரார் பாராட்ட வன் தாமரை இன்மலர் மேல் நரவம் அதுவாய் மிக உண்டு பண்டான் கெழும வண்டு யாழ் செய்யும் பழன நகராரே.
கலவை கஞ்சியை
வேய் முத்து ஓங்கி விரை முன் பறக்கும் வேணுபுரம் தன்னுள் நாவுய்த்தனைய திரளான் மிக்க ஞான சம்பந்தன் பேசற்கு இனிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயில் பொந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே.
பேசற்கு இனிய பயிலும் பெருமான் பழனத்தை வாயிற் மாலை நல்லாரே.
வேய்முத்தனைய ஓங்கிரை முன் பறக்கும் வேணுபுரம் தன்னுள் நாவுய்த்தனைய திரளான் மிக்க ஞான சம்பந்தன் பேசற்கு இனிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயில் பொந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே.
மிக்க ஞானசம்பந்தன் பேசற்கினிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயிற்பொழிந்த மாலை பத்தும் வல்லார் ஆரே.
வாயில் பொந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே.
வல்லார் வல்லாரே.
சுவாமி ஆபத் சகாயர், அம்பாள் பெரிய நாயகி அம்மை.
சுவாமி ஆபத் சகாய பெரிய நாயகி அம்மை சம்பளம்.
திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. குழந்த என்ன ஒரு திறன், அப்பனை அப்படியே வர்ணிக்கிறார். அருமையாக பாடி அவர் வாயில் அப்படி சரளமாக வருது. நம்ம பாடும்போது பேசும்போது சொல்லுவோம், அந்த ஊர்க்காரரு காஞ்சிபுரத்தார் செங்கல்பட்டார் அப்படின்ட்டு சொல்லுவோம்.
அந்தந்த ஊரை சொல்லி
அந்தந்த ஊர்க்காரரே ஏங்க பழ பழன நகராரே, இந்த பழன நகரார் எப்படியெல்லாம் இருக்கிறாருன்றத வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருது ஏறி ரிஷப வாகனத்தில் வராரு இல்லைங்க.
ஓதி வெண் பூண்டு வெள்ளை ஏறி
என்ன அருமையாக சொல்கிறார் பாருங்க. பூதம் சூழ பொலிய வருவார் புலியின் உரி தோளார் நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே.
என நின்று
அவங்க அவங்க கதறுவாங்க இல்லையா, எப்பா ஈஸ்வரா அப்படி இப்படின்னு யார் யார் வாயில் என்ன வருதோ கூப்பிடுவாங்க. அதை சொல்கிறார். நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா எனவும் நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்த்துருவார்.
நின்று பாவம் தொழுவார் பாவம் தீர்ப்பார்.
அவர் எல்லாத்தையும் ஆணையிட்டு பாடக்கூடியவர். அவங்களோட பாவமெல்லாம் நிற்கவே நிற்காது, தீர்த்துருவார் இந்த பழன நகரார் அப்படின்றாரு. கண்மேல் கண்ணும் சடைமேல் பிறையும் உடையார் காலனை புன்னார் உதிரம் எதிர் ஆறு ஓட பொன்ற புரள் தாளால் புறம் தாளால் எண்ணாது உதைத்த எந்தை பெருமான் இமவான் மகளோடும் பண்ணார் கலிவண்டு அறை பூஞ்சோலை பழன நகராரே.
தலைமேல் மிகையும் கண்மேல் கண்ணும் தாளா எண்ணாது உதைத்த பெருமான் இமவான் மகளோடு இமவான்
அந்த கொஞ்சம் கூட யோசிக்காம காலால் எட்டி உதைச்சாரு யமனை. அதை மார்கண்டேயருக்காக பண்ணார் இல்லையா, அதை சொல்கிறாரு.
எந்தை பெருமான் இமவான் மகள
அந்த எண்ணாது உதைத்த எந்தை பெருமான் இமவான் மகளோடும், அம்மாவோட இமவான் மகளோட உக்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு பாடலையும் அவ்வளோ அவ்வளோ அழகாக பாடி அருமையாக எங்கள் அப்பனை புகழ்ந்து, கடியார் கொன்றை சுரும்பின் மாலை கமழ் புன் சடையார் விண் முடியா படி மூ அடியால் உலகம் முழுதும் தாவிய.
மகளோடு பன்னினார் பூஞ்சோலை பழன
மூ உலகம் யார் அளந்து வாமன அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு அளந்தார் இல்லையா, முழுதும் தாவிய நெடியான் நீள் தாமரை மேல் அயனும், அதாவது பிரம்மாவும் தாமரை மேலே உட்காந்துருக்கிற பிரம்மாவும் தே நேடி காணா, அவங்க தேடி காணாத அதை சொல்கிறாரு.
தாமரை மேல் பிரம்மா தேடி காணாத தேடி காண தேடி காணாத படியார்
நேடி காணாத படியார் பொடி ஆடு அகலம் உடையார். அகல நீளம் பார்க்க முடியாது, அகலம் உடையார் பழன நகராரே, நீங்கள் வேற யாரும் இல்லை இவர் தான் அப்படின்னு சொல்லி அருமையான அவருடைய பாடலை எப்படி பாடினா நம்மளுக்கு கிடைக்கும்னு அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க.
உடையார்
வேய் முத்து ஓங்கி விரைமுன் பறக்கும் வேணுபுரம் தன்னுள் நா உய்தனைய திரளான் மிக்க ஞான சம்பந்தன் பேசற்கு இனிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயில் பொந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே.
பாடல் படி தை வாயில் பொழிந்த மாலை பத்தும் வல்லார் நல்லார்
இந்த பாட்டை யாரெல்லாம் பாடுறீங்களோ அவங்கெல்லாம் நல்லாரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட நம்மளை பற்றி சொல்கிறாரு.
நல்லார் சொல்கிறேன்.
யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்கள நல்லவங்களா மாற்று. இது தனியாக கள்ளங்கா இதுவோடு வா சூதுவாதோடு வாழ்ந்தாலும் இந்த இவங்களை நல்லவங்கள ஆக்குங்க.
அவங்கள நல்லாராக்குங்க. அதுக்காக
இந்த பதிகத்தை ஞானசம்பந்தனுடைய பதிகத்தை பாடிட்டாங்க, அவங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அருமையாக நம்மளுக்கு சொல்கிறாரு.
அந்த பதிகத்தை பாடுங்க. நம்மளுக்காக வேண்டுகிறோம்.
ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
அதே போட்டு
திருச்சிற்றம்பலம்.
நம்பலம்
இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. பாடி எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேளுங்க. கேட்டாவே அவ்வளோ புண்ணியம். இதில் இவ்வளோ புதையல் இருக்குதுன்னு தெரியுமா? ஒவ்வொரு வரியிலையும் தேன் சொட்டுது. திகட்டாத சுவை இது. எவ்வளோ படித்தாலும் பாடினாலும் காதுக்கும் இனிமை, இந்த நாவுக்கும் இனிமை, புண்ணியம் அதுக்கு மேலே கேட்குறவங்களுக்கும் பாடுறவங்களுக்கும் அவ்வளோ.
நல்லா அவர் பாட்டை கேட்ட நல்லா ராக்கினார்.
ஆமாம், எல்லாம் கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த பழன நகராரை நினச்சி பாடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்ற.